Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் வச்சு சூப்பரான பஜ்ஜி செய்யலாம். கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கோம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். காரத்திற்கு தகுந்த போல் தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் அல்லது இரண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்றா கலந்ததுக்கப்புறமா இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விடணும். நீங்கள் கை வச்சு கூட நல்லா கர கட்டி இல்லாமல் நல்லா க நைஸாக கரைச்சி எடுத்து வைங்க. அப்படி நான் வந்து இந்த ஸ்பூன் வச்சே நல்லா கரைச்சிட்றேன். பாருங்கள், கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நமக்கு பஜ்ஜி மாவு பதம் கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் நல்லா. அப்போ தான் பஜ்ஜி வந்து நல்லா சாஃப்டாகவும் மொறுமொறுப்பாக வரும். இப்போ இந்த மாவு கலந்து அப்படியே வச்சுடுவோம். நாம் வந்து கத்திரிக்காயில் பஜ்ஜி செய்கிறனால இந்த மாவு கலந்ததுக்கப்புறமே நாம் இதை நறுக்கிக்கலாம். முன்னாடியே நறுக்கி வச்சோம்னா காய் வந்து கருத்து போயிடும். இப்போ இதை வந்துட்டு இந்த காய் நறுக்கிற டைமுக்குள்ளே நாம் ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நாம் இந்த கத்திரிக்காயை நறுக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெய் ஒரு பக்கம் சூடாகிட்ருக்கும். ஒரு பக்கம் நம்ம இந்த மாதிரி பஜ்ஜிக்கு தேவையான மாதிரி இந்த கத்திரிக்காயை வந்து நல்லா பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இந்த பஜ்ஜி மாவு கரைசலில் இந்த கத்திரிக்காயை அழகாக ரெண்டு பக்கமும் மாவு ஒட்டுற மாதிரி சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் போட்டுட்டு அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. எண்ணெய் வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சுடலாம். அப்போ தான் நமக்கு நல்லா வந்து பஜ்ஜி சாஃப்டாகவும் நல்லா வரும். நாம் வந்து இதில் சமையல் சோடா சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு ரொம்ப எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்காம ரொம்ப ஈஸியாக இருக்கிற பொருள் வச்சு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செஞ்சுருக்கோம். ரொம்பவே ஈஸியான, ரொம்ப டைம் எடுக்காது. அது மாதிரி எண்ணெயும் நிறைய குடிக்காது. பாருங்கள், நல்லா ஸ்கூல் விட்டு வரும்போது பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் சுட சுட போட்டு கொடுத்துட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே தட்டு காலியாகிடும். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்க மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க பெரியவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம இதெல்லாம் மாவெல்லாம் ஊற வச்சு பொறுமையாக செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் டீ போடுற டைமில் கூட டக்கு டக்குன்னு கூட செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டைமும் எடுக்காது. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு ரொம்ப செ செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.